எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்துட்டு நம்ம வந்து ஃப்ரீயாக ஆரி எம்ப்ராய்டரி கோர்ஸ் வந்து சொல்லித்தராங்க. அதுக்குண்டான தொழில் கடன்கள் வந்து எப்படி எப்படி வாங்குறதுன்னு சொல்லித்தராங்க. அதை பற்றினது வந்து டீட்டெயில்டாக வந்து பார்க்கலாம். மொத்தம் எத்தனை நாள்னு கோர்ஸ்ன்னு பார்த்தோம்னா 30 நாள். ஆரி எம்ப்ராய்டரி மட்டும் இல்லாமல் ஃபேப்ரிக் பெயிண்டிங்குமே சொல்லித்தராங்க டீட்டெயில்டாக. 30 கோர்ஸ் பார்த்தோம்னா மார்னிங் 9:30க்கு ஆரம்பித்து ஈவினிங் 5:30 வரைக்குமே இருக்குது. ஃபுல் டே கோர்ஸ் 30 நாளுமே ஃபுல் டே வந்து போயிட்டு வர மாதிரி இருக்கும். 9ஆம் தேதியிலேருந்து ஆரம்பிக்குது இந்த ஜனவரி மாதம். இது வந்து அஃபீஷியல் இமேஜ் ஆர்சிட்டி இன்ஸ்டியூட்லேருந்து அனுப்புனது. அடுத்தது ஆர்சிட்டியோட அஃபீஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். அங்கே பார்த்தோம்னா கனரா பேங்க் தான் லீட் பேங்க்கு. ஸோ அவங்களோட லோகோவுமே கொடுத்துருக்கேன். இதுக்குண்டான ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா 18 வயசுலேருந்து 45 வயசு வரைக்கும். கல்வி தகுதி மினிமம் வந்து நீங்கள் எட்டாவதாவது பாஸ் பண்ணியிருக்கணும். அதுக்கு மேலே எவ்வளோ வேணாலும் படிச்சிருக்கலாம். எங்கே சொல்லித்தராங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் தான் சொல்லித்தராங்க. ஈரோட்டில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஈரோட்டில் இருக்கவங்களுக்கு தான் வந்துட்டு ஃப்ரீ. மேலே சொன்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இன்வால்வ் ஆகிக்கனால சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். ஈரோட்டில் ஆர்சிட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னா கனரா வங்கி கிராமப்புற ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனம், ஆசிரம் மெட்ரிகுலேஷன் பள்ளி, தளம் 2, கரூர் பைபாஸ் ரோடு, கொல்லம்பாளையம். நீங்கள் ஈரோடு கொல்லம்பாளையம் ஸ்டாப்பில் ஆசிரம் ஸ்கூலில் போய் கேட்டிங்கனாவே சொல்லுவாங்க. அங்கே தான் பிளாக் 2ல கோர்ஸ் நடக்குது. என்னென்ன ஜெராக்ஸ் எல்லாம் கொண்டு போய் கொடுக்கணுன்னா ஆதார் கார்டு ஜெராக்ஸ் 2 செட்டு, ரேஷன் கார்டோட ஜெராக்ஸ் 2 செட்டு, ஓட்டர் ஐடி, பேங்க் பாஸ்புக்கில் அக்கௌண்ட் நம்பர், IFSC கோடு, MICR கோடு தெளிவாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் யாராவது 100 நாள் வேலை திட்டம் போனாங்கன்னா அதனுடைய ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸு, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ 6. கோர்ஸ் ரிலேட்டடாக ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் வரக்கூடிய இந்த நம்பர்ஸ்க்கு கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். இது மூலிமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்னு பார்த்தோம்னா பயிற்சி பொருட்கள் கொடுத்துருவாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் தராங்க, ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணிடுறாங்க, டீ ஸ்நாக்ஸுமே ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கற்று முடித்ததுக்கப்புறம் தொழில் அமைக்க விருப்பம் இருந்ததுன்னா மானிய கடன்கள் எப்படி எப்படிலாம் வாங்கலாம்னு சொல்லித்தராங்க. அதுக்குண்டான உதவி அவங்களால முடிஞ்சளவு பண்ணித்தராங்க. Thank you all, thanks for வாட்சிங்.